ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமதில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன் தான் இருக்குது. ஆல்ரெடி பட்டு சாரி, பூனம் சாரி, ஒர்க் சாரியெல்லாம் போட்டிருக்கேன். போய் பார்க்காதவங்க பாருங்கள். கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க போடுங்க மேடம் சொல்லிட்டு ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்க சிந்தட்டிக் காட்டன் சாரி தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க 195. ஆக்சுவலி ரேட்டு பார்த்தீங்கன்னா 191லேருந்து 250 முடி இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம எடுத்து பார்த்தா தெரியும், இதை காட்டு ரேட்டு கம்மியானதும் இருக்கும், விலை அதிகமானதும் இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், தெரியும். இப்போ பார்த்தா கத்திரிப்புள்ள சில 195 சொல்லிட்டேன்னா நெக்ஸ்ட் எடுக்கிறத பார்ப்போம். இது 210 க்ரீன் கலரில். நான் கட்டுற சாரியில் இந்த மாதிரி சாரியாக தான் இருக்கும். ஃபேன்சி காட்டன், இந்த சிந்தட்டிக் காட்டன் இருக்குல்ல, இந்த மாதிரி சாரியாக தான் நான் எடுத்து கட்டுறது எல்லாமே இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸும் வரும். நான் மேக்ஸிமம் அதில் ப்ளவுஸ் கட் பண்ணுறதை கட் பண்ணிக்கல. என்கிட்ட ஆல்ரெடி இந்த மாதிரி கலர் செஞ்சு வச்சுங்க, க்ரீனில் நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அந்த ப்ளவுஸோட போட்டுக்கிருவேன் நான். இல்லை வேறு டிஃப்ரெண்ட்டான கலர் இருந்தால் அதை ப்ளவுஸ் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி தான் ஆவேன். இல்லைனாலும் கட் பண்ணிடுவேன். இல்லாட்டி உள்ப்பு சைடு வந்தால் விட்டுருவேன், அப்படியே இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒர்க்கிங் உமன் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து நிறைய சிவிலில் ட்ரெஸ் போட்டு போகிறாங்க பார்த்தீங்க, யூனிஃபார்மில். அவங்களுக்கு இது பாருங்கள் 195 தான். சூப்பராக இருக்கா அஜந்தா புல்லுவில். ஒர்க்கிங் உமன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் கலராக தேவைப்படுச்சுனாக்கு சுடிதார் போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த சாரீ கட்டி போகிறவங்கனாக்கு இந்த மாதிரி சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். டெய்லி ஒன்றோட கட்டி போக வேண்டியது வரும். ஒரு ஒரு வாரம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கும்போது அது வாடாமல்லி அதுலேயும் இது 195 தான். அது கலர்ஸ் நிறைய இருந்துச்சு. சூப்பராக இருக்குங்க. எப்பயும் போனால் எடுத்து பார்க்கணும். நான் வாங்குகிற சாரியெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கேன். அண்ட் கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க தெரியும், எல்லா சாரீஸுமே நல்லா தான் இருக்கும். கலர் போகாது, கலர் போய்டாது. இது 195 சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. க்ரீன் கலரில் நல்லா பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த கலர் தான் ப்ளவுஸும் வரும் உங்களுக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபேன்சி காட்டன் இது. அதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் காட்டன். இதெல்லாம் 189 தான். வேட்டி மாதிரி இருந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் எப்பா இது என்னப்பா என்ன மாதிரி இருக்குன்னாரு. ஆமாம், அந்த கைலி வேட்டின்னு ஃபஸ்ட்டு கட்டுவாங்க, ப்ளூ கலர் காப்பி கலர் கலந்து அந்த மாதிரி இருக்குங்க. தாத்தாலாம் அந்த கலர் கேட்டுக்கிறதுக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. இது பார்க்குறப்ப இப்போ பார்க்குறப்ப தெரியுது, கேமராவில் எடுக்கிறப்ப தெரியாது. அவங்க அவங்கள பார்க்குறப்ப இப்போ நான் எடிட்டிங் பண்ணுற பார்த்தா தெரியுது, ஓ இந்த மாதிரி இருந்துச்சு. எப்போ இது என்ன டிசைன் கேட்டுட்டு இருந்தார் அப்பயும். இங்கே நம்ம சொன்ன மாதிரி குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாம் வந்து வாங்கலாம். தீபாவளி நாளும் திருவிழா நாளும் திருமண நாளும் சொல்லுவோம், பொங்கல் நாளும் சொல்லுவோம். நம்ம வந்து அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போல்லாம் முகூர்த்தத்துனால நிறைய வந்து கலெக்ஷன் வாங்கிட்டு போவாங்க. இது பாருங்கள், டபுள் கலர் 191 தாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லக்கூட இல்லை, டபுள் கலர் மட்டும் சொன்னார். எப்போ இல்லாட்டி நான் எடுத்து வந்துருப்பேன்லப்பா, இந்த கலர்லாம் கண்டிப்பாக என்கிட்ட சட்டை இருக்கும், அஜந்தா ப்ளூ க்ரீன்லாம்.
ஏதாச்சும் ஒரு சட்டையை மட்டும் போட்டாலே போதும். ஸ்டிச் பண்ண டைம்லோட தச்சுக்கிறல அந்த ப்ளவுஸாச்சும் இருக்கும், போட்டு கட்டிக்கு போயிடலாம். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? 191 ரூபா தான், 287 ரூபா ரேட்டு. ஆனால் 191 கிடைக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆடியில் மட்டும் ஆஃபர் இல்லைங்க. நம்ம ஏகே அகமதில் எப்பயுமே ஆஃபர் தான். நான் சொன்ன மாதிரி ரம்ஜான் நாள், கிறிஸ்மஸ் நாளும் ஓடி போய் வாங்கிட்டு வந்துருங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனில் இருக்கும். இது 189. இந்த க்ரீன் சூப்பராக இருக்கா? அவங்க போட்டது பார்த்தீங்களா, 191லேருந்து போட்டிருந்தாங்க. 191லேருந்து 250 சொன்னாங்க. இதெல்லாம் பாருங்கள், 189 அந்த சாரியெல்லாம். ஒரு ஆலிவ் க்ரீன் மாதிரி க்ரீன், பாசிப்பயிர் பச்சை, நல்லா அந்த கலர் பச்சை கலர் சட்டை போட்டுக்கலாம். இது பாருங்கள், 191 தான். அந்த ஆல்ரெடி நான் சொன்னேன், அதிலே கலர்ஸ். அந்த கலர் நல்லா தானே இருந்துச்சு. அஜந்தா ப்ளூ பிங்க் அது நல்லா இருந்துச்சு. இது நல்லா தான் இருக்குது. எல்லோ க்ரீன் கோயிலுக்கு போடுறவங்க இந்த பச்சை மஞ்சள் கட்டுவாங்களே, இந்த பச்சை மஞ்சள் நீ எங்கிட்டலாம் கட்டிக்கிற வேண்டியது. ஆனால் ரெண்டு கலரையும் கொடுத்துட்டாங்க. நீ எதுனாலும் கட்டிக்கடா சாமி, ரெண்டு கலர் எந்த கலரும் கட்டிக்கன்னு சொல்லிட்டு டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது 195 தான். இதுக்கெல்லாம் நம்மகிட்ட காமனாகவே கலர்ஸ் இருக்கும். எனி ப்ளவுஸ் நீங்கள் போட்டுக்கலாம். இது விலை கம்மி, 189. எவ்வளோ டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் பார்க்குற சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன் கேமராவில் சூப்பராக இருக்கும். வேறு லெவல்னு சொல்ல அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக காட்டுது பார்த்தீங்களா? பெண்கள்னாலே ரொம்ப அழகுன்னு சொல்லுவேன். அதில் இந்த சாரியை கட்டினா சொல்லியே தரணும், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கலரில் வேறு லெவல்னு சொல்லலாம். ஒன்றும் இல்லைங்க. இங்கே பாருங்கள், இப்போ பார்க்குற கலர்ஸ் பாருங்களேன். இது க்ரீனில் போடும். இது பார்த்தீங்கன்னா 310 ரூபா சொன்னால் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. ஏன்னா வேறு கலர்லாம் பார்க்க அழகாக இருந்துச்சு. இது பார்க்கவே அவ்வளோ உங்களுக்கு இதாக தெரியல. இருந்தாலும் இது ரேட்டு நான் அவங்க போட்டுக்கிறது காட்டிலும் கூடத்தான் இருக்குது. அப்படி ஒரு ஒரு சாரி கூட கம்மியாக இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்து வாங்குங்க. காட்டன் சாரியெல்லாம் கலர் போகாது. அப்படி உங்கள்கிட்ட கலர் போகிற மாதிரி ஏதாவது சிந்தட்டிக்கில் இல்லாட்டி வேறு சாரி இருந்தாக்கு நீங்கள் ஒரு கொஞ்சோண்டு ஒரு பால்ட்டி தண்ணி வச்சுட்டு அதில் நல்லா ஒரு பாக்கெட் அளவுக்கு ஷாம்பு போட்டுருங்க. ஷாம்பு போட்டுட்டு அதில் வந்து சேலையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நெக்ஸ்ட் நல்லா ரன்னிங் வாட்டரில் அலசி காயப்படும். ஒரு பட்டு கூட கலரே போகாது. நெக்ஸ்ட்டு பார்க்கல ஒர்க் சாரி தான். 1500லேருந்து 2000 முடிய இருக்குது. இந்த Bombay work, Calcutta hand work சாரின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சாரி கலெக்ஷன் எங்கே இருக்கும்? இது நம்ம ஆல்ரெடி சொல்லிருக்கோம். 1000 அபவுன்னா இங்கே வந்து பாருங்கள். 500 600 உங்களுக்கு ஹேங்கர்லேயே தொங்க விட்டுருப்பாங்க, பார்த்து எடுத்துக்கலாம். அதுவும் நம்ம வீடியோவில் போட்டுக்கோம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் கேட்டுட்ருக்கீங்க, ஒர்க் சாரி போடுங்க, பூனை சாரி போடுங்கன்னு சொல்லி. நீங்கள் ஷார்ட்ஸ்லேயும் செக் பண்ணுங்கள். நம்ம லென்த்தாக போடுற வீடியோலாம் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். ஏன்னா கண்டினியூ ஒரே வீடியோ பார்த்தா பார்க்குறதுக்குள்ளே போர் அடிச்சுன்னா அதனால் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஒர்க்லேயே கொஞ்சம் பூனம்லேயே கொஞ்சம் சொல்லிவிட்டு அந்த மாதிரி பட்டு சேலையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானதாக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போடுறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்லேருந்து கூடுதல் ரேட்டு முடிய இருக்கும். அவங்க பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க.
இது 2000 போது இந்த சாரி. ஆனால் 2000 போட்டிருக்காங்க. 2100, 2200 இந்த ரேஞ்சு வருது. இப்போ விரித்து கட்டிட்டு அந்த இது சைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு தெரியும். இந்த மாதிரி கலெக்ஷன் தான் ஒர்க் சாரி நிறைய வரும். நான் கூட இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம், இத்தனை வருஷமாக ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை தான் நம்ம ஒர்க் வச்ச சாரி பொண்ணுக்கு நான் சொன்ன ஆடி கூப்பிட போனப்போ எடுத்திருக்கோம். இந்த செக்ஷனில் எடுத்திருக்கோம். இல்லாட்டி எப்போயும் எடுக்கிறது எடுத்ததே இல்லை. ஏன்னா நம்மளுக்கு சொன்ன நம்மளுக்குன்னு பிடிக்கணும்ல, உங்களுக்குன்னு பிடிக்கணும். அந்த மாதிரி தான் நானும் பார்த்து எடுத்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்ச சாரிலே பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் நான் பஸ் எப்பயும் சொன்னதான், நம்ம மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப நீங்கள் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும். அந்த மெட்டீரியலும் சூப்பராக இருக்கும். 591 ரூபா. இப்போ பார்த்தீங்கல்ல க்ரீன் கலரில் காட்டின பார்த்தீங்க, இது எல்லாமே 591 ரூபா தான் போட்டிருக்காங்க. இது எல்லாமே சிஃபான் சாரி மெட்டீரியல் பார்த்தா உங்களுக்கு தெரியும். எடுத்தால் தான் நான் பார்த்தேன், என்னப்பா சிஃபான் சாரியும் போட்டிருக்கு. ஆமாம், ஒர்க் வச்ச சாரியும் போடுவாங்க, அது வேறு மாதிரி இருக்கும், அது துணி வேறு மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் உங்களுக்கு, தொட்டால் ஸ்மூத்தாக இருக்கும், டச் பண்ணி பார்த்தா சாஃப்டாக இருக்க மாதிரி. அது வந்து பூனம் சாரி மாதிரி இருக்கும், ஒர்க் வச்ச சாரி. இது வந்து சாஃப்டாக இருக்குது. ஓ, இதுதான் சிஃபான் சாரியா, 590 ரூபா போட்டிருக்காங்கன்னு சொல்லி அப்புறம் தான் நான் பார்த்தேன். இந்த ஒர்க் வச்சுருக்காங்க நல்லா, அது கலர்ஸ் நல்லா டார்க் கலர்ஸுங்க. அப்படி நான் சொன்ன மாதிரி அப்படியே நீங்கள் லைட்டிங்லாம் வேறு லெவலில் இருக்கும், அழகாக இருக்கும். ஆனால் ஸ்லிம்மாக காட்டும் இந்த சாரீஸ் எல்லாம். இதில் கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். வேறு ஒரு டிசைனாக போட்டிருக்காங்க. பிங்க் இருக்குது, க்ரீன்லேயே எத்தனை க்ரீன் போட்டிருக்காங்க பாருங்கள். நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி ஒர்க் வச்ச சாரி வீடியோவில் போட்டிருக்கோம். அதுவும் இந்த ரேஞ்சு தான் வரும், 500 600 ரேஞ்சு தான் அதுவும் வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 584 இந்த சாரி. இந்த மாதிரி ஒர்க் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் சமைக்க மாதிரி விட்டுருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 584 ரூபா. இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறையா இருக்குது சிஃபான் சாரியில். அந்த கலர்ஸ் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். எனக்கே இப்போ கேமராவில் பார்க்குறப்ப தான் அழகாக தெரியுது, ஐயோ விட்டுட்டுமே மிஸ் பண்ணிட்டுமே சொல்லி தோணுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 563 ரூபா. இப்போ பார்த்தேன்ல, அது வந்து 563 அந்த டிசைன் போட்டது. பாக்கி பாருங்கள், அந்த டிசைனில் வேறு வேறு கலரில் போட்டு இதுவும் அந்த ரேஞ்ச் தான் போட்டிருந்தாங்க. 563 ரூபா தான் அந்த காப்பி கலர் போட்டிருந்தாங்க. அதுவும் இந்த க்ரீன் எல்லோ பிளெயினாக வரல 591 ரூபா போட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிஃபான் சாரி. நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், குக்கிங்லேருந்து பியூட்டி டிப்ஸ்லேருந்து நிறைய கலெக்ஷன் விளாக்ஸ் போட்டிருப்பேன். இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னாக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.